Praise the Lord. இந்த காலவேளையில் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நாம் ஒரு வேத வசனத்தை தியானிப்போம். மார்க்கு ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். மார்க்கு ஆறு இருபத்தி மூன்று. நீ என்னிடத்தில் எதை கேட்டாலும் அது ராஜ்யத்தில் பாதி ஆனாலும் அதை உனக்கு தருவேன் என்று அவளுக்கு ஆணையும் இட்டான். பிரியமானவர்களே, நான் இப்போ வாசிக்க கேட்டதான வசனத்துடைய பின்பகுதி, அதாவது பின்னணி, ஏரோது ராஜாவுடைய பிறந்த நாளில் ஏரோதியாருடைய மகள் நடனம் பண்ணி ஏரோதை சந்தோஷப்படுத்தினாள். ஏரோதுடைய பிறந்த நாள் அநேக விருந்தாளிகள் வந்திருந்தார்கள், அநேக அமைச்சர்கள் வந்திருந்தார்கள், ராஜ்யத்தில் உள்ள பெரிய மனிதர்கள் அந்த பிறந்த நாள் விழாவுக்கு வந்திருந்தார்கள். ஏரோதையுடைய மகள் ஏரோதை நடனம் பண்ணி சந்தோஷப்படுத்தினாள். இந்த பிறந்த நாளுக்காக வாழ்த்து சொல்லி அவனை சந்தோஷப்படுத்தின போது அந்த வாழ்த்துக்களை கேட்டு அவன் மிக பூரிப்பாகி சொல்கிறான், நீ இந்த காரியத்தை செய்தபடினாலே நீ எதை கேட்டாலும் நான் தருகிறேன், நீ ராஜ்யத்தில் பாதி கேட்டால் கூட அதை உனக்கு தருகிறேன் என்று சொன்னான். ஆனால் இது சிறு பெண்ணையார் பெண்ணாக இருக்கிறா, சிறு பிள்ளையாக இருக்கிறா, அவளுக்கு எதை கேட்கணும்னு தெரியலை. ராஜ்யம் பெருசா இல்லை வேறு பொம்மை பெருசா அப்படின்னு அவளுக்கு தெரியலை. அவள் போய் அம்மாட்ட கேட்டான். அம்மா நல்ல ஆலோசனை சொல்லுவாங்க, இந்த ராஜா ராஜ்யத்தில் பாதி தாரேன்னு சொல்கிறாரு, ராஜ்யத்தில் பாதி கேட்கிறதா இல்லை ராஜ்யம் முழுவதும் கேட்கிறதா, எதை கேட்கலாம் அப்படின்னு சொல்லி தாய் இடத்துல ஆலோசனை கேட்க போனான். ஆலோசனை தாய் என்ன என்ன ஆலோசனை சொல்கிறான், நீ யோவான் ஸ்நானனுடைய தலையை கேளு, இப்போ தான் ஒரு தாளத்தில் அது வேணும் அப்படின்னு கேளு அப்படின்னு சொன்னான். இது சிறு பெண்ணுக்கு தெரியாது யோவான் யார், யோவானோட தலை எப்படி இருக்கும், அதை சமைக்க முடியுமா, சாப்பிட முடியுமா எப்படின்னு தெரியாது. ஆனால் தாய் சொன்ன ஆலோசனைப்படி அந்த அந்த சிறு பெண் ராஜாவிடத்தில் கேட்டால், இப்போது ஒரு தாளத்தில் யோவான் ஸ்நானனுடைய தலை வேண்டும் என்று. அந்த யோவான் ஸ்நாபன் ஏற்கனவே அதாவது அவனை சிறைச்சாலையில் வைத்திருக்கு. இந்த ஏரோ ராஜாவுக்கும் ஏரோதியாளுக்கும் ஒரு கள்ள தொடர்பு இருந்தனால அந்த யோவான் ஸ்நாபன் எச்சரிக்கிறார், நீ ராஜாவாக இருக்கிற, நீ விதமான தவறு செய்கிற தவறு அது த சரியில்லை அப்படி சொல்லி எச்சரித்த அப்படின்னாலே அந்த யோவான் ஸ்நாபனை சிறைச்சாலையில் வைத்திருக்கு. இப்போ சிறைச்சாலை இருக்கிறதான அந்த யோவான் ஸ்நாபனுடைய தலையை வேணும் அப்படின்னு தாயுடைய ஆலோசனைப்படி இந்த பிள்ளை கேட்டால் ராஜா வேற பதில் சொல்ல முடியாது. ராஜ்யத்தில் பாதி கேட்டாலும் தருவேன்னு சொல்லியிருக்கிறார். ஆனால் ஒரு மனிதனுடைய தலையை கேட்டு கொடுக்காமல் இருப்பது எப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டார். ஆனாலும் அவன் ஆணை நிமித்தமும் கூட பந்திருந்த நிமித்தமும் கொடுக்காமல் இருக்க முடியாமல் ஒரு சேவகனை அனுப்பி யோவான் ஸ்நானனுடைய தலையை உடனே கொண்டு வரும்படி சொல்லி யோவானை கொன்று அவருடைய தலையை கொண்டு வந்து இந்த சிறு பெண்ணு கொடுக்கப்பட சிறு பெண் அதை தாயிடத்தில் கொண்டு போனான். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு நம்மை பார்த்து இதை தான் சொல்கிறார். யோவான் பதினான்கு பதிமூணில் வாசிக்கிற போது அங்கே சொல்லப்படுகிறது, என் நாமத்தில் நீங்கள் எதை கேட்டாலும் குமாரனை பிதா மகிமைப்படும்படியாக தருவேன் என்று. ஆனால் நாம் எதை கேட்கணும்னு தெரியாமல் எதையோ கேட்கிறோம். நம்ம ஆண்டவரத்தில் எதை கேட்டு பெற்றுக்கொள்ள அவர் சொன்னால் ராஜ்யத்தில் பாதி மட்டும் கேட்டாலும் தருவேன்னு சொல்கிறாரு. இயேசு சொல்கிறார், நீ எதை கேட்டாலும் தருவேன், நீ ராஜ்யம் முழுவதும் கேட்டாலும் தருவேன், எதை கேட்டாலும் தருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. இன்றைக்கி நம்ம ஆண்டவரத்தில் எதை கேட்கணும்னு தெரியாமல் ஏதோ பூமிக்குரிய காரியங்களை கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். ஒரு தகப்பன் பாருங்க, தன்னுடைய மகளை ஒரு ஷாப்பிங் அழைத்து கொண்டு போனார். அழைத்து கொண்டு போய் ஒரு பக்கத்தில் பார்த்தா நிறைய தங்க நகைகள், வைரங்கள் மின்னிக்கொண்டு காணப்படுகிறது. மறுபக்கத்தில் வெளியேறப்பட்டதான பொருட்கள் காணப்படுகிறது. இந்த பக்கத்தில் பார்த்தா கொஞ்சம் பொம்மைகள், பலூன்கள் போன்றவைகள் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. தகப்பன் கேட்டார், இந்த அறையில் இருக்கிறதுல நீ எதை கேட்டாலும் நான் உனக்கு தருவேன் அப்படின்னு வாங்கி வாங்கி கொடுக்குறேன், வாங்கி கொடுக்கக்கூடிய அந்த சக்தி எனக்கு இருக்குது, நீ எதை கேட்டாலும் தருகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளை சுற்றி பார்த்தா நல்ல தங்க நகைகள் இருக்கிறது, வைரங்கள் மின்னி கொண்டிருக்கிறது. அதை பார்த்தா அதுக்கப்புறம் இந்த பக்கம் திரும்பி வெளியேறப்பட்டதான பொருட்களை பார்த்தா அதில் அவன் திருப்தி அடையவில்லை. மறுபக்கம் திரும்பி பார்த்தா நிறைய பொம்மைகள் காணப்படுது. பொம்மைக்கு நடுவில் ஒரு பலூனை ஒரு குச்சியில் கட்டி, பலூனை ஊதி குச்சியில் கட்டி அதை அங்கே வைக்கப்பட்டிருக்குது. அந்த ஃபேன் காற்றில் இந்த அந்த பலூன் அப்படியே ஆடி கொண்டு வந்தது. இந்த பிள்ளை சொன்னால், அந்த பலூன் தான் எனக்கு வேணும், அது இங்கேருந்தே என்ன நடனம் ஆடுது, இங்கேருந்து அது இவ்வளோ ஆட்டம் ஆடுது, என் வீட்டில் கொண்டு போனால் எவ்வளோ ஆடும் அப்படின்னு சொல்லி அந்த பொம்மை தான் வேணும்னு அடம் பிடிச்சான். தகப்பன் வாங்கி கொடுத்தான். வெளியே கொண்டு வந்த போது அது அது ஒரு சின்ன வெயிலில் அது பொட்டி போச்சுது. அது அந்த அது அதில் உள்ளே இருந்த காற்றெல்லாம் போய் புஷ்ஷுன்னு போச்சு. பாருங்கள், அந்த பிள்ளைக்கு தகப்படுறது எதை கேட்கணும்னு தெரியலை. வெளியேறப்பட்டதான வைரங்கள், நகைகள், வெளியேறப்பட்ட ப பொருட்கள், இன்னும் கண் கண்ணை கவரக்கூடிய அநேக பொருட்கள் இருந்தாலும் அந்த பிள்ளைக்கு எதை தெரிந்தெடுக்க வேண்டும் என்று தெரியவில்லை. அந்த பலூனை தெரிந்து தேர்ந்தெடுத்தப்படினாலே அந்த பலூனை தகப்பன் வாங்கி கொடுத்தார். அது அது உடஞ்சி போச்சு. இன்றைக்கு ஆண்டவராகிய தேவனும் நம்ம இடத்துல கேட்குற, எதை வேணும், நீ எதை கேட்டாலும் தருகிறேன், எதை கேட்டாலும் தருகிறேன். பாருங்க, நான் வாசித்து தான் அந்த சம்பவத்தை நீங்கள் திரும்ப வாசிப்பீர்கள்னா, ராஜ்யத்தில் பாதி கேட்டால் ராஜ்யத்தை அந்த ஏரோது ராஜா அந்த சிறு பெண்ணு கொடுக்குறான்னு வைத்துக் கொள்ளுங்க. அந்த ராஜ்யத்துக்குள்ளே தான் சிறைச்சாலை இருக்குது. சிறைச்சாலை தான் யோவான் இருக்கிறாரு. எதுவும் செய்யலாம், யோவானையும் செய்யலாம், சிறைச்சாலை இருக்கிறதான மற்ற ஜனங்களையும் அதை விடுவிக்கலாம், கொலை செய்யலாம், எது என்னமோ செய்யலாம். ஆனால் ராஜ்யத்தை கேட்டிருந்தால் இது அதில் அதில் உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. ராஜ்யத்தை கேட்டால் அந்த ஜனங்கள் இதுக்கு உள்ளடக்கப்படுகிறார்கள். ராஜ்யத்தை கேட்டால் எவ்வளவோ பெரிய காரியங்கள் அங்கே இருக்குது. ஆனால் ராஜ்யத்தை தருகிறேன் என்று ராஜா சொன்னால் ராஜ்யத்தை கேட்காமல் ஒரு ஒரு அப்பாவி மனிதனுடைய தலையை அந்த சிறு பெண் கேட்டாள். பாருங்க, ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்று அதிகாரத்தில் வாசிக்கும் போது யோசேப்பை ரா யோசேப்பிடத்தில் ராஜா தன்னுடைய மோதிரத்தை கழற்றி கொடுத்து விட்டு, சிங்காசனத்தில் நான் பெரியவனாக இருப்பேன், உன்னுடைய வார்த்தையினாலன்றி ஒருவனாலும் கையாகிலும் காலையாகிலும் அசைக்கக்கூடாது, நான் தான் ராஜா, ஆனால் உன்னுடைய வார்த்தையினாலன்றி ஒருவராயிலும் கையும் காலையும் அசைக்கக்கூடாது, நீ ஜனங்களை ஆள வேண்டும், நீ யாரை கட்டுகிறாயோ அவள் கட்டப்பட வேண்டும், யாரை சிறைச்சாலையிலிருந்து விடுதலையாக்குறாய் விட விடுதலையாக்கப்பட வேண்டும், எல்லா பொறுப்பும் உன்னிடத்துல தான் அப்படின்னு ராஜா சொல்லுகிறார். அதை யோசேப் ஏற்றுக்கொண்டான். யோசேப் அந்த அதிகாரத்தை வைத்து பயன்படுத்தினான். இதே போல் இன்றைக்கு ஆண்டவரை இயேசு உங்களிடத்தை எதை வேணும்னு கேட்டால் நீங்கள் இந்த பூமிக்குரிய காரியங்களை கேட்கிறீர்கள், இந்த அழிந்து போகிற பொருட்களை கேட்கிறீர்கள். யோவான் பவுல் கொலோசெயர் எழுதும்போது பூமியில் உள்ளவள் அல்ல மேலானவைகளை நாடுங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். பிரியமானவர்களே, நாம் ஆண்டவரிடத்தில் கேட்கலாமே, ஆண்டவரே இந்த கிருபை வரங்களை தாருங்க, எத்தனையோ ஜனங்கள் பாவத்தில் அழிந்து கொண்டிருக்கிறார்கள், அந்த ஜனங்களை மீட்டு தாருங்க, எத்தனையோ ஜனங்களை வியாதி படுக்கையில் இருக்கிறார்கள், அவர்களுக்கு நான் ஜெபிக்கும் போது குணமாக்கும் வரங்களை எனக்கு தாருங்க, அற்புதம் செய்யக்கூடிய சக்தி தாருங்க, பிசாசுகள் இப்படி எத்தனையோ பேர் அலைந்து கொண்டிருக்கிறார்கள், அவளை விடுவிக்கக்கூடிய வரங்களை எனக்கு தாருங்க, எத்தனை பேர் பைத்தியமாக எங்கள் தெருவில் அலைகிறார்கள், எத்தனை பேர் குடிகாரர்கள் அலைகிறார்கள், அவர்களெல்லாம் விடுவிக்கக்கூடியதான அந்த வரத்தை எனக்கு தாருங்க அப்படின்னு நம்ம கேட்காம அழிந்து போகிற இந்த பூமிக்குரிய காரியங்களை நம்ம தேடிக்கொண்டிருக்கிறோம். பூமிக்குரிய காரியங்களுக்காகவே நம்முடைய பிரயாசத்தை எல்லாம் செலவழித்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் கேட்கிற எதை வேணுமானாலும் கேளு. அந்த பதினான்கு பதிமூணுல யோவானில் வாசிக்கிறோம், என் நாமத்தில் நீங்கள் எதை கேட்டாலும் தருகிறேன், எதை கேட்டாலும் தருகிறேன்னு சொல்கிறாரு. நாம் அந்த சிறு பிள்ளை போல அழிந்து போகிற அற்ப காரியத்தை, பூமிக்குரிய காரியத்தை, ஒன்றுக்கு உதவாத குப்பையான காரியத்தை நம்ம கேட்கிறோம். யோ பிலிப்ப பேதுரு எழுதும்போது இந்த பூமியும் இதில் உள்ள கிரியைகளும் அழிந்து போகும் அப்படின்னு சொல்கிறாரு. வானங்கள் மடமடன்று அகன்று போகும், பூமியும் பூமியில் உள்ள கிரியைகளும் வெந்து உருகி போகும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த அழிவுக்குரியதான இந்த காரியத்தில் நான் நாட்டம் உள்ளவர்களாய் காணப்படுகிறோம். மேலான வேளை நான் நாடாதவர்களாக காணப்படுகிறோம். மேலான வேளைக்காக ஆண்டவரத்தில் முறையிடாதவர்களாய் காணப்படுகிறோம். நம்முடைய ஜெபம் எப்படி இருக்கு பாருங்க. ஆண்டவரே எனக்கு அதை தாருங்க, இதை தாருங்க. நம்ம இது எதுவுமே கொண்டு போகிறதில்லை.
எனக்கு வீட்டை தாருங்க, வீடு நமக்கு தேவை, வீட்டோட வீட்டை தாருங்க ஆண்டவரே, நிலத்தோடு நிலத்தை தாருங்க ஆண்டவரே, எனக்கு வாகனம் இருக்குது, இந்த வாகனத்தோடு இன்னொரு வாகனம் தாருங்க ஆண்டவரே. இதை தான் நம்ம கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். எதுக்காக? பக்கத்து வீட்டுக்காரனை விட நாம் பெரியவளாய் காட்சியளிக்க வேண்டும். அதனால் உங்களுக்கு என்ன பிரயோஜனம்? வாகனம் உங்களுக்கு உங்களுக்கு இருக்குதே, வீடு உங்களுக்கு இருக்குதே, ஆத்துமாக்களை தாருங்க ஆண்டவரே, ஆத்துமாக்களை நான் பயனுள்ளவனாக இருக்க வேணுமே ஆண்டவரே. நீர் உம்முடைய வஸ்திரத்தை தொட்டு ஜனங்கள் சுகமாக்கப்பட்டார்கள், என்னை விசுவாசிக்க நான் செய்த கிரியையிலும் பெரிதான கிரியைகளை செய்வான்னு சொல்லியிருக்கிறீரே, என் என்னை கொண்டு அற்புதங்களை செய்யுங்கப்பா, என்னை கொண்டு அதிசயங்களை செய்யுங்க ஆண்டவரே, அந்த கிருபைகளை வரங்களை தாங்கப்பா அப்படின்னு நம்ம கேட்போமானா ஆண்டவர் அந்த கிருபை வரங்களை தருவார். நம்ம நேற்றைக்கு தியானித்தோம், அந்த எலிசா உம்மிடத்துள்ள ஆவியின் வரம் எனக்கு ரெட்டிப்பாய் வேண்டும் என்று கேட்டபோது அந்த வரத்தை எலிசா பெற்றுக்கொண்டார். சாகிற வரைக்கும் அந்த கிருபை வரங்கள் அவருடைய வாழ்க்கையில் கிரியை செய்து கொண்டு வந்தது. அதே போல் உள்ளதான கிருபைகளை வரங்களை நாம் ஆண்டவரிடத்தில் கேட்கலாமே, மேலானவைகளை கேட்கலாமே, ராஜ்யத்தை கேட்கலாமே, நான் வசிக்கிற அந்த கிராமத்தோட ஜனங்களை சந்தித்து தாருங்க ஆண்டவரே அப்படி கேட்கலாமே. எஸ்தர் ராஜாத்தை பார்த்த ராஜா கேட்டார், உன் வேண்டுதல் என்ன, உன் மன்றாட்டு என்ன? அவ கேட்டது, என் ஜீவனுக்காக என் ஜனங்க வேண்டும், என் பிராணனுக்காக என்னுடைய யூ என்னுடைய குலம் வேண்டும், என் ஜனங்களை அழிக்கப்படக்கூடாது. ஆதார மாதம் பன்னெண்டாம் பன்னெண்டாம் மாதம் பதிமூன்றாம் தேதி யூதர்கள் அழிக்க வேண்டும் என்று ஒரு தவறான சட்டம் இருக்கிறது, என் ஜனங்கள் எனக்கு வேண்டும் என்று அந்த எஸ்தர் கேட்டா. இன்றைக்கு அழிவுக்கு ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற ஜனங்கள், நம்முடைய உடன் பிறந்தவர்கள், நம்முடைய சொந்த பந்தங்கள், நம்முடைய சிநேகிதர்கள், நண்பர்கள், அயல் வீட்டுக்காரர்கள் இன்னும் ரட்சிக்கப்படாமல் இருக்கிறார்களே, நரகத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்களே, அழிவுக்கு நேராக போய் கொண்டிருக்கிறார்களே, அவளை குறித்து ஆண்டவர் நம்முடைய கணக்கு கேட்க மாட்டாரா? அவளை குறித்த ஆத்தும பாரம் நமக்கு இல்லையா? இந்த பூமிக்குரிய காரியங்களை வீட்டோட வீட்டை கட்டி நிலத்தோட நிலத்தை சேர்த்து இந்த பூமியிலே நம்ம எவ்வளோ காலம் வாழ போகிறோம்? எவ்வளோ சம்பாதிச்சாலும் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் சாப்பிடுவீங்க, ஒரு குறிப்பிட்ட அளவு தான் ஒரு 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 நேரத்தில் ஒரே ஜோடி ட்ரெஸ் தான் போடுவீங்க. இதோட இதுக்கு இந்த பூமிக்குரிய காரியங்கள் எதை கேட்டுக்கிட்டு கேட்டுட்டு இருக்கிறோம்? இதை விட ஆத்துமாக்க வேணுமே, ஆத்துமாக்கள் அழ அழலாமே, ஆத்துமாக்கள் ஆண்டோட சமூகத்தில் கேட்கலாமே. எஸ்தர் கேட்டா, ராஜா கொடுத்தார். ஆகாசு அந்த ஆமானுடைய வீட்டை கொடுத்தார், ஆமானுடைய கையிலிருந்து கலட்டினதான மோதிரத்தை கொடுத்தார். அந்த எஸ்தரும் மொர்தெகாயும் தேசத்தில் ஆளுகை செய்தார்கள், யூத ஜனங்கள் காக்கப்பட்டார்கள். நீங்கள் ஆண்டவரில் ஆண்டவரே ஆத்துமாவை தாருங்க ஆண்டவரே, கிருப வரங்களை தாருங்க ஆண்டவரே, குணமாக்கும் வரங்களை தாருங்க ஆண்டவரே, அற்புதம் செய்ய சக்தியை தாருங்க ஆண்டவரே, பிசாசுகளை துரத்தக்கூடிய அதிகாரம் தாருங்க ஆண்டவரே, குடிகாரர்களை ஆண்டவருக்குள்ள வழிநடத்தக்கூடிய கிருபை தாருங்க ஆண்டவரே.
என்று ஆண்டவரோடு கேட்பீர்களானா அந்த கிருபைகளை வரத்தை ஆண்டவர் கொடுக்க வல்லவராய் காணப்படுகிறார். ஆகையினாலே அழிந்து போகிற போஜனத்துக்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலைநிற்கிற போஜனத்துக்கு கிரியை நடப்பீங்கள் என்று இயேசு சொன்னார். அழிந்து போகிற அந்த பூமிக்குரிய காரியங்களுக்காக நான் விண்ணப்பம் பண்ணாமல் இந்த காலவேளையில் உங்களை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், நீ எதை கேட்டாலும் தருகிறேன். நீங்கள் எதை கேட்க ஆயத்தமாக இருக்கிறீங்க? எதை கேட்க விரும்புகிறீங்க? அந்த சின்ன பிள்ளையை பார்த்து தகப்பன் கேட்டால் உனக்கு எது வேண்டும்? அந்த பிள்ளை ஒரு பலூனை தெரிந்தெடுத்தது போல இந்த பூமிக்குரிய காரியங்களை, அற்ப காரியங்களை நீங்கள் தெரிந்தெடுத்து எடுக்கிறீர்களா? விலையேறப்பெற்ற ஆத்துமாக்கள் முழு உலகத்தை பார்க்கிறோம். ஒரு ஆத்துமா ரட்சிக்கப்படும் போது முழு பரலோகமும் சந்தோஷப்படுகின்ற விதத்தில் வாசிக்கிறோம். இயேசு சொல்கிறார், மனுஷன் உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தினாலும் தன் ஜீவன் நஷ்டப்படுத்தினா அவன லாபம் என்ன? முழு உலகத்தை பார்க்கலும் ஒரு மனிதனுடைய ஆத்துமா விலையேற பெற்றது. இந்த விலையேறப்பெற்ற ஆத்துமாக்களுக்காக ஆண்டோட சமூகம் ஜெபிக்கிறீர்களா? இந்த அழிந்து போகிற பொருட்களுக்காக ஆண்டோடத்தில் விண்ணப்பம் பண்ணுகிறீர்களா? இந்த கால வேளையில் உங்களை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், நீ எதை கேட்டாலும் எதை கேட்டாலும் நான் உனக்கு தருகிறேன், ராஜ்யத்தில் பாதி கேட்டாலும் உனக்கு தருகிறேன் என்று சொன்னது யோவான் ஸ்நாபகன், ஏரோது ராஜா. ஆனால் ஆண்டவர் யோவான் பதினான்கு பதிமூணு சொன்னார், நீ எதை கேட்டாலும் உனக்கு நான் தருகிறேன். பாதியை கொடுப்பது ராஜா, முழுமையை கொடுப்பது கர்த்தர். அந்த கர்த்தரை எதை கேட்க விரும்புகிறோம்? ஆண்டோட சம ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோப்பா. இந்த காலவெளியிலும் எங்களோடு நீர் பேசு நல்ல வார்த்தையை நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரப்பா. அந்த ஏரோது ராஜா ஏசப்பா அந்த சிறு பெண்ணை பார்த்து நீ எதை கேட்டாலும் தருகிறேன், ராஜ்யத்தில் பாதியானாலும் தருவேன்னு சொன்னபோது இந்த சிறு பெண்ணை எது தெரிந்து கொள்ள வேண்டும் என்று தெரியவில்லைப்பா. ஆகையினால் யோவான் ஸ்நானனுடைய தலையை கேட்டாள். ஆண்டவர் அந்த தலை கொடுக்கப்பட்டது. அதனால் அந்த பிள்ளைக்கோ தாய்க்கோ எந்த பயனுமே இல்லைப்பா. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்களை பார்த்து அந்த கால வேளையில் என் நாமத்தில் நீங்கள் எதை கேட்டாலும் தருவேன் என்று சொ சொல்லியிருக்கிற ஆண்டவரே. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். சிறு பெண்ணை போல ஆண்டவரை கர்த்தாவே அப்பா தேவையற்றதை அல்லப்பா, அற்பமானதை அல்ல ஆண்டவரே, இந்த உலகத்துக்குரியது அல்லப்பா, மேன்மையானவைகளை கேட்கக்கூடிய கிருபைகளை தருவீராக, கிருப வரங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபை தருவீராக. ஏசப்பாக்கு உமக்கு ஸ்தோத்திரப்பா. ஆத்துமாக்களை கேட்கக்கூடிய கிருபைகளை எங்களுக்கு தருவீராகப்பா. ஏசப்பா நாங்கள் எதை கேட்டாலும் தருவீரே ஆண்டவர், நாங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபைகளை எங்களுக்கு தர வேணும்னு ஜெபிக்கிறப்பா. இந்த உலகத்திலும் உலகத்தில் உள்ளவர்கள் அன்பு கூறாதிருங்கள் என்று சொல்லப்படுகிறப்பா. அழிந்து போறகதான ஆண்டவர் இந்த உலகத்துக்குரியவர்களை நாங்கள் விண்ணப்பம் பண்ணாதபடி அழியாத ஆத்துமாக்களுக்காக, அழியாத ஆண்டவரை கர்த்தாவே அப்பா மேலானவைகளுக்காக விண்ணப்பம் பண்ணக்கூடிய கிருபைகளை எங்களுக்கு தர வேணும்னு ஜெபிக்கிறோம். அப்பாவுடைய கரங்களை அர்ப்பணிக்கிறேன் சுமன பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.